புதிய மனைப்பிரிவு ஒப்புதல், FRESH LAYOUT Approval. இப்போ வந்து திட்டமிட்ட பகுதியில் PLANNING AREA உங்கள் நிலம் அமைஞ்சு அதில் சம்பந்தப்பட்ட மாவட்ட நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் எத்தனை ஏக்கர் வரையிலும் அனுமதி பெற்றுக்கொள்ளலாம் என்ற கேள்வி. அதுக்கு வந்து பத்து ஏக்கர் வரையிலும் அனுமதி பெற்றுக்கொள்ளலாம் என்று ஒருங்கிணைந்த கட்டிட விதிகள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது படி தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளன. இப்போ திட்டமிட்ட பகுதியில் கிராம ஊராட்சி பகுதியில் அமையும் நிலங்களுக்கு பத்து ஏக்கர் வரையிலும் வந்து நம்ம அனுமதி பெற்றுக்கொள்ளலாம். சரி, இப்போ கிராம ஊராட்சி பகுதியில் பத்து ஏக்கர் வரையிலும் ஒருத்தருக்கு அனுமதி வந்து கொடுக்கப்பட்டு விட்டது சம்பந்தப்பட்ட மாவட்ட நகர் ஊரமைப்பு இயக்கத்தில். அதே நபர் அட்ஜஸ்ட்மெண்ட் land அருகாமையில் இன்னொரு ஏழு ஏக்கர் அவர் பெயர்லேயே இருக்குது. இந்த அணுகு சாலை ஏற்கனவே ஒப்புதல் அளிக்கப்பட்ட மனைப்பிரிவில் அமையும் அணுகு சாலையை வச்சு ஒரு ஏழு ஏக்கருக்கு வந்து அனுமதி கோரினால் மாவட்ட நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் பெற்றுக்கொள்ளலாமா? ஏன்னா நான் தான் ஏற்கனவே வந்து பத்து ஏக்கருக்குள்ளே வந்து அனுமதி வாங்கிட்டேன், அதனால் வந்து என்னோட அருகாமையில் தானே தனி பத்திரமாக தானே இருக்குது, தனி கிரயமாக தானே இருக்குது, மாவட்ட நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் அனுமதி வாங்கலாமா அப்படின்னா வாங்க இயலாது. ஒரு கிராம ஊராட்சி பகுதியில் திட்டமிட்ட பகுதியில் PLANNING AREA ஒரு நபருக்கு பத்து ஏக்கர் வரையிலும் மாவட்ட நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் வந்து அதிகார பகிர்வு கொடுக்கப்பட்டுள்ளது. மீண்டும் அதே நபர் அட்ஜஸ்ட்மெண்ட் land, அதாவது நான்கு திசையில் ஒரு திசையில் அவருடைய நிலம் அமைஞ்சு அதுக்கு புதிய மனைப்பிரிவு ஒப்புதல் மீண்டும் கோரினால் மரியாதைக்குரிய இயக்குனர் நகர் ஊரமைப்பு இயக்கம் சென்னை அவர்களால் தான் ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு ஒருங்கிணைந்த கட்டிட விதிகள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதின் படி தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளன.